Welcome to Raha home. நானும் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தான். ஸோ மொதல் நாளே வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கரைக்கிறதுக்கு வந்து மூணாவது நாள் மறுநாள் வந்து கரைச்சிடலாம், வியாழக்கிழமை. ஸோ நம்ம வந்து அன்னைக்கு வாங்கினோம் அப்படின்னா கரைக்கிறதுக்கு மூணாவது நாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வருது. ஸோ அதனால் நான் வியாழக்கிழமையே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து விநாயகர் வாங்க போயிட்டேன். ஸோ பக்கத்தில் இருக்கிற கடைங்களெல்லாம் நாலஞ்சு விநாயகர் தான் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சரி கொஞ்சம் தூரமாக போயிட்டு விநாயகர் பார்த்து வாங்கிட்டு, லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிப்பேன். நான் நிறையா வீடியோ போட்டிருப்பேன். எங்கள் ஊரில் வந்து ஸ்பெஷல் வந்து விநாயகர் வந்து நாங்கள் செய்வோம். ஸோ அது வந்து வாங்குறதுக்கு மொதல் நாள்லேருந்தே நல்லா போ லாரி லாரியாக வந்து தூக்கிட்டு போவாங்க, பூஜை போட்டுட்ருப்பாங்க. எங்கள் வீட்டை பொறுத்தளவுக்கு நாங்கள் விநாயகர் வந்து இது வரைக்கும் வெளியில் காசு கொடுத்து வாங்கினதே கிடையாது. அம்மா வந்து வீட்டில் அச்சு வச்சுருப்பாங்க. ஸோ மண் வந்து நாங்கள் மண்பாண்டம் பண்ணுறதுனால மண் எடுத்துகிட்டு வந்து அப்போவே வந்து அச்சு எடுத்து சாமி வந்து வச்சு கும்பிடுவோம். ஃப்ரெஷ்ஷாக விநாயகர் வந்து அப்படி வச்சு சாமி கும்பிட்டு தான் எங்களுக்கு பழக்கம். ஸோ இங்கே வந்ததுக்குலேருந்து சேலத்தில் வந்தனால நான் தூரமாக இருக்கனால அப்படி போய் வாங்க முடியாது இல்லைங்களா. ஸோ அதனால் கடையில் கொடுத்து தான் வாங்குவேன். பட் ஆனால் விநாயகர் வாங்காமல் இருக்க மாட்டேன். ஏன்னா எவ்வளோ பேர் வந்து இதை நம்பி கடையெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்காகவே விநாயகர் வாங்குவேன். மொதல் நாள் நம்ம விநாயகர் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம் இல்லைங்களா, அதனால் அவரை வச்சு சும்மா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நான் பூஜை பண்ணிட்டேன். போட்டு எல்லாம் வச்சுட்டு நம்ம அருகம்புல் வச்சேன். அப்புறம் வந்து பூ ரெண்டு மூணு பூ வச்சு மொதல் நாள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். செகண்ட் டேவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சேன். எனக்கு வந்து நிறையா செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அதனால் என்னால் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சேன். கார பணியாரம் செஞ்சேன், இனிப்பு பணியாரம் செஞ்சுருந்தேன், அப்புறம் இனிப்பு kozhukattai செஞ்சுருந்தேன், உப்பு kozhukattai செஞ்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு பிடி கொழுக்கட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவில் ஒரு பன் kozhukattai செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து ராகி மாவில் வந்து பன் kozhukattai செஞ்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு சுண்டல், அவல், பொரி, பழங்கள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பால் பணியாரம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் அந்த வெள்ளை கொழுக்கட்டை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இலையில வச்சு நான் இலை கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது வந்து ஃபைனல் அவுட்ஃபுட் சூப்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது. பட் இது வந்து சூப்பராக இலை கொழுக்கட்டை வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம எத்தனையோ அச்சில் வந்து ரெடி பண்ணினாலும் இது வந்து நேச்சுரலாக ரெடி பண்ணுறது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ வந்து தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரெடி பண்ணி முடிச்சுட்டு காலையில் வந்து ஒம்பது டு பத்தரை வந்து நல்ல நேரம் இருந்துச்சு. ஸோ நான் அந்த டைமில் வந்து சாமி கும்பிடலாம். காலையில் ஆறு டு ஏழு ஒன்று இருந்துச்சு. என்னால் முடியாது அவ்வளோ சீக்கிரம்லாம். ஸோ அதனால் பத்து பத்தரைக்குள்ளே முடிப்போன்ட்டு நான் ஒரு பத்து பத்தாயிடுச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே. ஸோ இவ்வளோ ஐட்டம் வந்து செஞ்சு முடித்து சாமி கும்பிட்றதுக்கு டைம் ஆச்சு. அப்படியே வந்து சாமிக்கு திருப்பி அந்த பழைய அலங்காரத்தெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக வச்சு இலை விரித்து அவரை வந்து எப்படி பார்த்திங்கன்னா ஒரு மாப்பிள்ளை மாதிரி ட்ரீட் பண்ணும். புது மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தால் எப்படி ட்ரீட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு அப்படி தான் தோணுச்சு. எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் அப்படி தான் கவனிப்பாங்க வீட்டுக்கு போனாங்க அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து புது மாப்பிள்ளை மாதிரி வந்து கவனிக்கணும். ஸோ தலைவாழை இலை விரித்து அவருக்கு என்னென்ன வேணும், பழங்கள் வைக்கலாம், அப்புறம் வந்து நம்ம செஞ்ச எல்லா இதுவும் வைக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சு சாமி கும்பிடுவாங்க. பட் நாங்கள் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி சாப்பாடு வச்சு சாமி கும்பிட்டது கிடையாது, அம்மா வீட்லேயும் சரி மாமியார் வீட்லேயும். ஸோ நாங்கள் வந்து kozhukattai, அவல் பொரி, சுண்டல் தான் வந்து மெயினாக வைப்பாங்க. ஏன்னா சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா அந்த விநாயகர் முகம் மாதிரி இருக்கனால சுண்டல் தான் வந்து மெயினாக வைப்பாங்க. ஸோ சுண்டல் வச்சுட்டு அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் வந்து உடச்சி சாமி கும்பிடுவாங்க. விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க தான் பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா தேங்காய் உடைக்கணும் இல்லைங்களா, அதனால் வீட்டில் அவங்க தான் சாமி கும்பிடுவாங்க. நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்படியே வந்து நகண்டுக்குவேன். அது அவ்வளோதான். அப்படியே ஃபைனலாக வந்து நல்லா சாமி கும்பிட்டோம். விநாயகர்கிட்ட நம்ம வேண்டுனா எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது தான். அவர் வந்து வெற்றி வீர விநாயகர். ஸோ நமக்கு என்ன வெற்றி வேணுமோ அதெல்லாம் வந்து அவர் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து நமக்கு வந்து நிறையா விஷயங்கள் தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் வந்து விநாயகர் இருந்தார் அப்படின்னா அவர்கிட்ட போய் ஒரு தேங்காய் வந்து செதற்காய் உடச்சிட்டு நம்ம அந்த வேலைக்கு போனோம் அப்படின்னா அந்த வேலை வந்து நடக்கும் அப்படின்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான விஷயம். நீங்கள் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது செட் ஆகலை அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து வெற்றி கிடைக்கும். ஸோ விநாயகர் அருள் வந்து எல்லாருக்கும், நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் எப்பயுமே வேணும். Thank you for வாட்சிங்.